Hi friends, welcome to S M Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. விவசாய நிலம் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. விவசாயத்திற்கு ஏற்ற இடம். ஒரு கிணறு வசதி மற்றும் ஒரு ஃப்ரீ சர்வீஸ் வசதிகளுடன் உள்ளது. மொத்தமாக இங்கே ஒன்பது ஏக்கர் நிலம் விற்பனைக்கு இருக்குங்க. ஒரு ஏக்கரின் விலை பதினைந்து லட்சம் மட்டுமே. இந்த விலை ஓனர் எங்களிடம் சொல்லியிருக்க விலை தாங்க. நீங்கள் இந்த இடம் பிடிச்சிருந்தா நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். சிறிது விலை குறித்து பேசிக்கலாம். இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ இந்த இடத்துல விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்கங்க. பீட்ரூட் மற்றும் வெண்டைக்காய் போட்டிருக்காங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். இந்த இடம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இது போல் லோ பட்ஜெட் வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.